பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நான் உங்கள் யோகி. சென்ற பதிவில் அறத்தை பற்றி பேசும்போது பொறாமையை பற்றி சிந்தித்தோம். இன்று பேராசை என்ற தலைப்பை பற்றி சிந்திப்போம். முதலில் ஆசை எவ்வாறு உருவாகிறது, பிறகு பேராசையாக எப்படி உருமாறுகிறது என்று பார்ப்போம். முதலில் நமக்கு தேவை என்று ஒன்று உருவாகிறது. தேவை எந்தெந்த மூலமாக நமக்கு தேவை ஏற்படுகிறது? உணவு, உறக்கம், உறைவிடம், உறவு. இந்த நான்கும் நமக்கு அவசியமாகிறது, அத்தியாவசியமாகிறது. இந்த தேவைகள் பூர்த்தியாவதில் ஏற்படும் அதிக மனநிலையே ஆசை எனப்படும். உதாரணம், நமக்கு பசி ஏற்படுகிறது, உணவு தேடுகிறோம் அல்லது தயாரிக்கிறோம். இங்கு உணவு இன்றியமையாதாகிறது, அதாவது தேவையாகிறது. ஆனால் ருசி நன்றாக இருக்கிறது, கொஞ்சம் தேவைக்கு மேல் எழுகின்ற உணவு ஆசை எனப்படும். இப்போது உணவு அதிகமாக உட்கொள்கிறோம். அளவு அதிகமாக அதிகமாக உடலில் அஜீரண கோளாறுகள் ஏற்படுகிறது. அதாவது எந்த தேவை அதிகமானால் அதுவே ஆசை என்ற உருமாற்றம் ஏற்படுகிறது. தேவையளவில் அதை நிறுத்தி கொண்டால் அது இன்பம் ஏற்படுகிறது. இதையே புத்தர் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்கிறார். திருமூலர் ஆசை படபட ஆய்வரும் துன்பம் என்கிறார். நமக்கு துன்பம் தவிர்த்து இன்பம் அடைய வேண்டுமென்றால் தேவையளவில் நுகர்தல் இருந்தால் துன்பம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. தேவையே இங்கு ஆசையாக உருமாகிறது. ஆசையே பேராசையாக மடைமாற்றம் ஏற்படுகிறது. நம் தேவை உணவு, உறக்கம், உறைவிடம், உறவு. இதில் தேவைகள் அதிகமாகாமல் பார்த்து கொண்டால் போதும், நாம் இன்பமாக வாழ்வோம். இதையே வள்ளுவர் ஆறா இயற்கை ஆவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். அதாவது ஒருபொழுதும் ஆசையில்லாத நிலை ஏற்படுத்திவிட்டால் பெரிதான இயற்கை இன்பம் தன்னால் ஏற்படும். ஆதலால் அறத்தின் இன்னொரு வடிவம் என்கிறார் ஆசையில்லாத நிலை நம்முடைய வள்ளுவர். நாம் பார்த்த உணவு உதாரணம் தவிர எல்லா தேவைகளும் அதிகமாக மனம் சிந்திக்கும்போது அந்த மன ஓட்டம் மிக அதிகமாக ஆகும். அந்த மன ஓட்டம் அதிகமாக ஏற்படும்போது மன சிதைவுகள் ஏற்படும். அதுவே இங்கு நோயாக பரிமாணம் அடையும். நோய் வந்த காரணம் நாம் அறிய முடியாமல் போகிறது. நோய் வந்ததற்கான காரணம் என்னவென்றால் அது நிறைவேறாத பேராசைகளின் தொகுப்பு, சினம் அதாவது கோபத்தின் தொகுப்பு, கவலைகளின் தொகுப்பு, பயத்தின் தொகுப்பு. இதுவே நம் உடலில் தேங்கி மிகப்பெரிய நோயாக உருவமெடுக்கிறது. இதற்கு மூல காரணம் தேவைக்கு அதிகமாக நாம் ஏற்படும் உணர்வு, அந்த ஆசையே பேராசையே இந்த நிலைக்கு காரணம். ஆகவே நாம் தேவைகளை பூர்த்தி செய்வோம். ஆசைகள் ஏற்படாமல், அதாவது போதுமென்ற மனமே புன் செய்யும் மருந்து என்ற நினைவுக்கு கொள்வோம். பேராசைப்படாமல் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இன்பமாக வாழ்வோம். அடுத்த பதிவில் நாம் வேறு ஒன்றை சிந்திப்போம். வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நன்றி.